அல்லாஹ் தஆலா தன்னுடைய பேச்சை எப்படியெல்லாம் வர்ணித்திருக்கிறான் என்று சில ஆயத்துக்களை நாம் படிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், தபாரக்கல்லதி நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி லியகூன லில் ஆலமீன நதீரா. சூரா அல் ஃபுர்கான் இருபத்தி ஐந்தாவது சூராவுடைய முதல் ஆயா, முதல் வசனம். தபாரக், பாக்கியம் நிறைந்தவன், அருள் வளம் மிக்கவன். அல்லதி நஸ்ஸலல் ஃபுர்க நஸ்ஸலல் ஃபுர்கான அலா அப்திஹி, தன்னுடைய அடிமை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஃபுர்கானை இறக்கினான். அல் ஃபுர்கான் குர்ஆனுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிற இன்னொரு பெயர். இந்த சூராவுக்கு அல் ஃபுர்கான் என்று பெயர் வந்தது. ஏனென்றால் இந்த முதல் ஆயத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆனை அல் ஃபுர்கான் என்று அழைக்கிறான். தன்னுடைய அடிமை முஹம்மதுக்கு ஃபுர்கானை இறக்கியவன் என்று தன்னை சொல்லுகிறான். சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி தன்னை வர்ணிக்கிறான்? தபாரக், அவன் பாக்கியம் நிறைந்தவன், அருள் வளம் மிக்கவன், பரக்கத்து நிறைந்தவன். பரக்கத்து நிறைந்தவனாகி அல்லாஹ்விடமிருந்து ஃபுர்கான் இறக்கப்பட்டது. ஃபுர்கான் என்றால் என்ன? நல்லதையும் கெட்டதையும் பிரித்து காட்டும், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டும், நேர்வழியையும் வழிகேட்டையும் பிரித்து காட்டும், எது தெளிவு எது குழப்பம் பிரித்து காட்டிவிடும் என்ற அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடிமை முஹம்மதை அனுப்பியது இதற்குத்தான். இந்த மக்கள் எல்லாம் குழப்பத்தில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு பிரித்து காட்டும் எது நேர்வழி எது வழிகேடு, எது ஷிர்க் எது தௌஹீத், எது சுன்னா எது பித்ஆ, எது ஹைர் எது ஷர், அதாவது எது நன்மை எது தீமை. அல்லாஹ்வுடைய குர்ஆன் இந்த ஃபுர்கான்கிற தகுதியோடு இறக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்வுடைய பேச்சு தெளிவை தரும், நன்மையை தீயும் பிரித்து காட்டும். அதை குழம்பி போனவன் அல்லாஹ்வுடைய பேச்சிலே அதை நம்பிக்கை கொண்டு அதன் பக்கம் போனா அவன் தெளிவடைந்து விடுவான், அவன் நேர்வழி பெறுவான். ஏன்னா அருள் வளமிக்க அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன் மூலமாக ஃபுர்கானாக அதை இறக்கி நமக்கு அருள் புரிகிறான், நமக்கு பரக்கத்து புரிகிறான். ஆகவே அல்லாஹ்வுடைய குர்ஆன் பரக்கத்து நிறைந்தவனாகிய அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்துகளை கொண்டு வரக்கூடிய ஃபுர்கானாக இருக்கிறது. நன்மையும் தீமையும் பிரித்து காட்டக்கூடியது. ஒருவன் அல்லாஹ்வுடைய பேச்சை நம்பி, அவன் தான் என்னுடைய ரப்பு என்று நம்பி, அவனுடைய பேச்சில் தான் எனக்கு நேர்வழி வழிகேடு தெரியும் என்று நம்பினால் அவனுக்கு நேர்வழியும் வழிகேடும் பிரித்து காட்டப்பட்டு விடும், அவனுடைய குழப்பம் நீங்கிவிடும். அல்லாஹ் அடுத்து சொல்லி யகூன லில் ஆலமீன நதீரா, நபியே உங்களுக்கு இப்படி இறக்கப்பட்டதற்கு காரணம் நீங்கள் உலகத்தார் அனைவருக்கும் எச்சரிக்கை செய்பவராக ஆக வேண்டும் என்பதற்காக. ஆக ஏன் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான்? அசத்தியம் எது, தீமை எது, வழிகேடு எது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி இது இது வழிகேடு, இது இது அசத்தியம் என்று எச்சரிக்கை செய்கிறான். அது குர்ஆன் மூலமாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். ஆகவே குர்ஆனை அல்லாஹ் இந்த வசனத்துல அல் ஃபுர்கான் பிரித்து காட்டக்கூடியது என்று வர்ணித்திருக்கிறான்.